<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஒரு பெரிய முதலாளி, அவர் எல்லா இடத்துக்கும் போற பொழுது தன் வளர்ப்பு குரங்க கூட்டிக்கிட்டு போவார். இந்த நாய் வளர்க்கிறோம்ல, அது மாதிரி அவர் குரங்கு வளர்த்தார். இன்னைக்கு நம்மெல்லாம் நாய் வளர்க்கிறோம். ஒருத்தர் அழகா சொன்னார், நாய் மாதிரி அலைஞ்சா ஏழை, நாயோட அலைஞ்சா பணக்காரன். அப்படித்தானே? இன்னைக்கு நாய் வளர்க்கிற மாதிரி அந்த காலத்திலே ஒருத்தர் குரங்கு வளர்த்தார். எங்க போனாலும் குரங்க கூட்டிக்கிட்டு போயிடுவார். ஒரு பெரிய பார்ட்டியில போய் உட்கார்ந்துட்டார். பக்கத்துல குரங்கு உட்கார்ந்திருக்கு கம்பீரமா எல்லாரையும் பார்த்துட்டு. பார்ட்டியில எல்லாம் வந்தது, குரங்குக்கு எல்லாத்தையும் கொடு, எல்லாம் கொடுத்தாச்சு, நல்லா சாப்பிட்டது. கடைசியிலே வரக்கூடாதது வந்தது. என்னன்னு புரியுதா? தமிழ்நாட்டில் புரியாம வேற எங்க புரியும்? நம்ம வருமானமே அதை நம்பித்தானே நிக்குது. புரியுது இல்ல? வரக்கூடாதது வந்தது. முதலாளி வாங்கி கம்பீரமா சாப்பிட்டு விட்டார். குரங்குக்கும் கொடுத்தாங்க. வாங்கினது கொடுத்தவனை ஒரு பார்வை பார்த்தது, குடிச்சிருச்சு. சும்மாவே ஆடு. உள்ள போனா கேட்கணுமா? ஆடி இங்க விழுந்து அங்க விழுந்து இவனை பிராண்டி அவனை பிராண்டி ஓடி கடைசியா படுத்து தூங்கிருச்சு. 6 நாள் ஆச்சு. 7வது நாள் ஒரு பார்ட்டி. வழக்கம் போல முதலாளி, வழக்கம் போல குரங்கு, வழக்கம் போல எல்லாம் வந்தது. குரங்கும் சாப்பிட்டது. வழக்கம் போல கடைசியிலே வரக்கூடாததும் வந்தது. முதலாளி வாங்கி குடிச்சு விட்டார், பழகி போச்சு. குரங்குக்கு அதை கொடுத்தான். இப்படி பார்த்தது, வாங்கினது. அவனை ஒரு பார்வை பார்த்தது, சடார்னு மூஞ்சியில் அடிச்சது. ஏண்டா போன வாரம் எனக்கு நீ இதை கொடுத்து நாம் பட்ட பாடு எனக்கு தெரியும், திரும்பவும் இந்த சனியனை குடிக்கிறதுக்கு நான் என்ன மனுஷனா? இப்ப சொல்லுங்க, குரங்கு நம்மளை விட நல்ல குரங்கா கெட்ட குரங்கா? சாமி சரிதானே? நம்ம குடிக்கிறோமே, கேடுன்னு தெரிஞ்சாலும் முடியலையே. இந்த கதையை யார் தெரியுமா சொன்னா? முதல்ல மரியாதை அவங்களுக்கு தானே. யார் சொன்னா தெரியுமா? பாண்டிச்சேரி போயிருக்கீங்களா? பாண்டிச்சேரியில மதர் மிரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரவிந்தர் ஆசிரமம், அன்னை மிரா, மிரா அல்பான்சா, பிரான்சிலேருந்து வந்தவர். அந்த அம்மா சொன்னாங்க இந்த கதையை.
இப்ப சொல்லுங்க, மனம் நல்ல குரங்கா கெட்ட குரங்கா? நம்ம வச்சுக்கிறத பொறுத்து. கைலாஷ் யாத்திரை போறோம், மவுண்ட் கைலாஷ். மானசரோவருக்கு போறோம், மானசரோவரில் குளிக்கிறோம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். -15 டிகிரி, உள்ள காலை வச்சா 15-20 தேள் கொட்டு நாப்பில் இருக்கும். ஏதோ குளிக்கிறோம், எல்லாம் சரி. மலை ஏறுறோம், மானசரோவர் தாண்டி மலை ஏறுனா மேல டோல்மோ பாஸ்ன்னு ஒரு இடம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? டோல்மோ பாஸ் கிட்டத்தட்ட 18,000 அடி உயரம். டோல்மோ பாஸ்ல போய் நிக்கிறோம். நான் யாருங்கிறது மறந்து போச்சு, தெரியல, தன்னெனப்பில்ல. என்னை மறந்திருந்தேன், இறந்தே விட்டது இவ்வுடம்பே. கந்தர் அலங்காரம். உடம்பு மறைஞ்சு போச்சு, மனசு மறைஞ்சு போச்சு, நான் யாருன்னு தெரியல, எங்கே இருந்து வந்தேன்னு தெரியல, ஒன்னும் புரியல. ஆனா சந்தோஷமா இருக்கு. மனசு இறந்தாத்தான் சந்தோஷம். இந்த மனசு இருக்கிற வரைக்கும் கண்டதை நினைச்சுக்கிட்டே இருக்கும். ராத்திரி தூங்க போற பொழுது என்னத்தையாவது நினைச்சோம்னா தூக்கம் வருமா? செருப்ப கலட்டி வெளியில போட்டுட்டு போற மாதிரி நினப்ப கலட்டி வெளியில போட்டாத்தான் தூக்கம் ஒழுங்கா வரும், இல்லைன்னா வராது. சினமிறக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே தாயுமான சுவாமி பாடுறார். இந்த மனம் ஒழுங்கா கட்டுப்படுத்திட்டோம்னா சொன்னபடி கேட்கும். அதுதான் கஷ்டம். அந்த செயலுக்காகத்தான் எத்தனை கவலை இருந்தாலும் இலக்கியத்துக்கு வாருங்கள், தமிழுக்கு வாருங்கள், இந்த சிறப்பான இறை சிந்தனைக்கு வாருங்கள், மனக்கவலையெல்லாம் போய்விடும் என்று புண்ணியவான் மனம் சேர சந்திரகாசன் ஐயா அவர்கள் இந்த அற்புதமான அமைப்பை தொடங்கினார். அந்த புண்ணியவான் திருவடிகளை வணங்கி எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் உள்ளவங்கெல்லாம் என்ன வேணாலும் பேசலாம், நான் அப்படி பேச முடியாது. நமக்குன்னு ஒரு தலைப்பு என்ன தெரியுமா? செஞ்சொற் கவி இன்பம். செஞ்சொல் கவி இன்பம். முதல்ல மகா சன்னிதான சாமி இருக்கிறாங்க. திருவாவடுதுறையில ஒரு மகா சன்னிதானம். சாமி சொன்ன மாதிரி ஊவே சாமிநாத ஐயரையும் மகா வித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையையும் வளர்த்த புண்ணியம் அந்த திருவாவடுதுறை ஆதீனம் சுப்பிரமணிய தேசிகரை சேர்ந்தது. சுப்பிரமணிய தேசிகர் ஒரு புலவர் அவரை வந்து பார்த்தார். பார்த்துட்டு திரும்பி போயிட்டார். நான் நல்லா வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு ஒரு கடுதாசி எழுதணுமா இல்லையா? அந்த காலத்துல கடுதாசின்னு ஒண்ணு இருந்துச்சு, நினைப்பு இருக்கா? என்னங்க ஐயா, இப்ப கடுதாசி எல்லாம் போயிருச்சு. கையில ஒன்னே ஒண்ணு, பொண்டாட்டி காணாம போனா கூட கவலைப்பட மாட்டேங்கிற. செல்லு காணாம போனா போச்சு, எல்லாம் அதுல இருக்கு. வீடு வரை லேண்ட்லைன், வீதி வரை ஹேண்ட்போன், காடு வரை செல்லு, கடைசி வரை பில்லு. ஆயிப்போச்சா இல்லையா? அந்த காலத்துல கடுதாசின்னு ஒண்ணு இருந்துச்சு. இந்த புலவர் அந்த ஆதீனத்துக்கு ஒரு கடுதாசி எழுதுறார் பாருங்க. அரிசீர் விருத்தம், தப்பில்லாத பாட்டு, மரபு கவிதை. இந்த நேர எழுதுன வசனம், மடக்கி எழுதுன பாட்டுன்னு இன்னைக்கு ரொம்ப பேர் எந்திரிச்சிட்டாங்களே, அப்படியெல்லாம் கிடையாது. ஒழுங்கா பாடணும், இலக்கணத்தோட பாடணும், கட்டுக்கோப்போடு பாட வேண்டும். அப்பத்தான் காலங்கடந்து பாட்டு நிற்கும், இல்லைன்னா நிக்காது. அப்படி பாடுறாரு பாருங்க. நான் சொல்றேன், பாட்டு புரியலைன்னா என்ன அடிங்க, சரிதா? பாட்டு சொல்றேன் கேளுங்க. சூர் வந்து வணங்கும் மேன்மை சுப்பிரமணிய தேவே. சூரன் வந்து வழிபாடு செய்யக்கூடிய சுப்பிரமணிய பெருமானே. சூரன் மயிலா இருக்கானா இல்லையா? அதனால சூர் வந்து வணங்கும் மேன்மை சுப்பிரமணிய தேவே. சுப்பிரமணியர் அவர் பேரு, யாரு பேரு? மகா சன்னிதானத்துக்கு பேரு சுப்பிரமணிய தேசிகர். சரி, சூர் வந்து வணங்கும் மேன்மை சுப்பிரமணிய தேவே, நேர் வந்து நின்னை கண்டு நேத்து ராத்திரியே மீண்டேன். புரியுதா? நேர வந்தேன், உங்களை பார்த்தேன், நேத்து ராத்திரியே வீட்டுக்கு வந்துட்டேன். நேர் வந்து நின்னை கண்டு நேற்று ராத்திரியே மீண்டேன். ஊர் வந்து சேர்ந்தேன், எந்தன் உளம் வந்து சேரக்கானேன். இந்த கைதட்டு யாருக்கு? அந்த கவிஞருக்கு. அந்த கவிஞருக்கு. ஊருக்கு வந்துட்டேன், என் மனசு வரல. மனசு எங்கே இருக்கு? அங்கேயே. புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? எங்க கவிதைக்கு என்ன இலக்கண குறிப்பு, பதவுரை, தெளிவுரை எல்லாமே வேணும். ஊர் வந்து சேர்ந்தேன், எந்தன் உளம் வந்து சேரக் காணேன், ஆர் வந்து சொலினும் கேளேன், அதனை இங்கு அனுப்புவாயே. என் மனச கொஞ்சம் அனுப்பியா, நீ வச்சுக்கிறாதே. இதுதான் ஐயா செஞ்சொல் கவி இன்பம். ஆயிரம் கவலை இருந்தாலும் நிம்மதியாயிடும். பாஸ்கர சேதுபதி. நான் ஒரு 5-6 செய்தி தான் சொல்ல போறேன். ஏன்னா நம்ம நேரம் கொள்ளை போய்விட்டது. நேரம் களவு போகுமா சாமி? நேரம் களவு போகுமா? அப்பர் சாமி பாடுறாரு, வளர்மதி கண்ணியினானை வார்குழலால் ஒடும் பாடி களவு படாததோர் காலம். காலம் களவு போப்படாதான். நமக்கு எவ்வளவு காலம் களவு போகுது.
டிவிக்கு முன்னால உட்கார்ந்தா 4 மணி நேரம் களவு போயிடுச்சே. களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிக்கின்றேன், அளவு படாததோர் அன்போடு ஐயார் அடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருவையாறு. சரி, உவே சாமிநாதையரை வளர்த்தது திருவாவடுதுறை ஆதீனம். சரி, விவேகானந்தரை அமெரிக்காவுக்கு அனுப்பிய பொழுது 1893. விவேகானந்த சுவாமிக்கு என்ன பேரு? நரேந்திரன்னு பேரு. நீங்க எங்கேயாவது போயிடாதீங்க, எலெக்ஷன் நேரம். என்ன பேரு விவேகானந்தருக்கு? நரேந்திரன்னு பேரு. கல்கத்தாவிலே வக்கீல் வீட்டு பிள்ளை, 30 வயசு. பிறந்தது 1930, 1963. இப்போ அவருக்கு 30 வயசு. மன்னிச்சுங்க, 1800, நான் தப்பா சொல்லிவிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க. 1863 பிறந்தார். 1893 எத்தனை வயசு? 30 வயசு. நம்ம மயிலாப்பூர்ல அழகிய சிங்கம் ஐயங்கார்னு ஒருத்தர், 20 வயசு பையன், பேரு தான் அழகிய சிங்கம், அழசிங்கம்னு சுருக்கமா சொல்லுவாங்க. பக்கத்துல வர, சுவாமி நீங்க அமெரிக்காவுக்கு போகணும், சிக்காகோவுக்கு போகணும். சிக்காகோவில் ஒரு பெரிய சர்வ மத மகாநாடு நடக்கிறது, இந்திய நாட்டின் சார்பில் நீங்கள் போக வேண்டும். பணத்துக்கு என்னடா பண்ற? நான் ஏற்பாடு பண்ணி தர்றேன். அந்த பிள்ளை எல்லார்ட்டையும் போய் பிச்சை எடுத்தான். 50 50 பைசா. 1500 பேர் 750 ரூபா கொடுத்தாங்க. அப்போ பத்தலை. அமெரிக்காவுக்கு போயிட்டு இல்ல திரும்பணும். பாஸ்கர சேதுபதி மகாராஜா, ராமநாதபுரம் சமஸ்தானம், 500 ரூபா கொடுத்தார். ஆகா, 1650 ரூபா விவேகானந்தரை அனுப்பிச்சிட்டாங்க. புரியுதா யாரு கொடுத்தான்னு? பாஸ்கர சேதுபதி மகாராஜா. ஒரு அரண்மனை, ராமலிங்க விலாசம். பாஸ்கர சேதுபதி மகாராஜா மேல் மாடத்துல நிற்கிறார். இந்த தமிழை கேட்டா அவருக்கு ஒரு சந்தோஷம். கடவுள் உங்கள் மடியில் வந்து இருக்க வேண்டுமா? பெரிய புராணங்கிறது என்ன? அடியவர்கள் கோயிலுக்கு போன வரலாறு இல்ல, கடவுள் அடியவர் விட்டு வாசப்படியில வந்து நின்ற வரலாறு தான் பெரிய புராணம். உங்க வீட்டு வாசலுக்கு கடவுள் வரணுமா? இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. சாமி சாட்சிக்கு பக்கத்துல இருக்காங்க பாருங்க, அப்பர் சாமி உட்கார்ந்த மாதிரி.
இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. உங்க வீட்டு வாசலுக்கு கடவுள் வரணுமா? தேவாரம் திருவாசகம் படிங்க, கடவுள் உங்க வீட்டு வாசல்ல வந்து காத்து கிடப்பார். கிறிஸ்தவ பெருமக்கள் சொல்லுவார்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். சைவ பெருமக்கள், நீ என்னடா கோயில போய் தட்டுறது, கடவுள் உங்க வீட்டு வாசலை தட்டுறாரா, உங்க வீட்டு வாசலை திறந்து வையிடா. God is waiting at your doors. உங்கள் வீட்டு வாசற்படியிலே கடவுள் காத்து கொண்டிருக்கிறார். பாஸ்கர சேதுபதி மொட்டை மாடியில நிற்கிறார். தமிழ் சைவம் ரெண்டு ரெண்டு கண்ணு. திடீர்னு எங்க இருந்த ஒரு பாட்டு வருது. அட நல்ல பாட்டா வருதே, தமிழ் பாட்டு. சேதுபதிக்கு சந்தோஷம். பாட்டுக்கு தாளம் போடுறார். பாட்டு என்ன? கீழே கவிஞன் வீடு, ராஜா வீட்டுக்கு பக்கத்துல கவிஞனுக்கு வீடு. மறக்காதீங்க, தளபதிக்கு வீடு இல்ல, மந்திரிக்கு வீடு இல்ல, கவிஞனுக்கு வீடு. கவிஞன் மனைவி குழந்தைக்கு தொட்டிலிட்டு தாலாட்டுகிறாள். அந்த காலத்தில் இந்த தாலாட்டு எல்லாம் உண்டு தெரியுமா? தாள்னா நாக்கு, தாலாட்டுவது அந்த காலத்துல உண்டு. இப்பெல்லாம் ஒரு டேப்பை தட்டி விட்டுட்டு போயிடுறாங்க அந்த பையன் தூங்குறதுக்கு. டேப் என்ன சொல்லுது? நான் வந்த காரணத்தை நானே அறியும் முன்பு ஏன் வந்து நீ பிறந்தாய் என் தங்க மகனே. பையன் கீழே இறங்கி டேப்பை அமர்த்திட்டு, அம்மா நீ தாலாட்டு பாடினது போதும், நான் தூங்கிடுறேங்கிறேன். அந்த காலத்திலே தாலாட்டு, தாலாட்டு பாட்டு. சேதுபதி தலையசைக்கிறார். அருமையான பாட்டு. பாலமுதமுண்டு தமிழ் பாமாலை பாடி இந்த தாளம் புகழ வரும் சம்பந்தன் நீதானோ. குழந்தைகளுக்கு சின்ன வயசுல குறிக்கோளை சொல்லி வளர்க்கணும். டாக்டர் பேரன் பேத்திக்கு நீங்க ரெண்டு பேரும் டாக்டர் ஆகணும்னு சொல்லி வளர்க்கறாங்க. நிச்சயமா சேலத்துக்கு ரெண்டு டாக்டர்கள் நன்றாக கிடைப்பார்கள். சாமி குறிக்கோள் வேணுமா இல்லையா? கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன். அப்பர் சாமி தேவாரம். என்ன குறிக்கோள்? அந்த பிள்ளை யாரா? ஞான சம்பந்தரா. அடி அப்பா, அந்த தாய்க்கு ஆசையை பார்த்தீங்களா? பாலமுதமுண்டு தமிழ் பாமாலை பாடி இந்த தாளம் புகழ வரும் சம்பந்தன் நீதானோ. கொன்றையணிந்தம்பலத்தில் கூத்தாடு மையனுக்கு வன்றொண்டனாக வளர்ந்தவனும் நீதானோ. யாரு வன்றொண்டர்? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானோ. மணி யாரு? மணி, மாணிக்க வாசகர், மணிவாசகர். கல்லை பிசைந்து கனியாக்கி, கல்லை பிசைந்து கனியாக்கி, திருவாசகம். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானோ. பெருமாள் நம்ம வீட்டுல வந்து பார்க்கடலை விட்டுட்டு தமிழ் கேட்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரா? பெருமாள் எங்க படுத்திருப்பாரு? பார்க்கடல்ல. சரிதானே? அங்க இருந்து பெருமாள் எங்க வந்தாராம்? இங்க வந்துட்டாராம். நாலாயிரத்தமிழின் நல்ல முதமுண்டிட மால் பாலாடி நீங்கி ஒரு பாலகனாய் வந்தாரோ. ராஜா கேட்கிறாரா, சந்தோஷமா இருக்கா, நல்ல பாட்டு, எல்லாம் மறந்து போச்சு. இந்த கையினால அப்படியே தாளம் போடுறார். மேல உப்பரிகை, அந்த கைபிடி சுவரு, அதுல கைய வச்சு இப்படி தாளம் போட்டாரா. அன்னைக்கு பௌர்ணமி, சந்திரன், நில ஒளி, அந்த வைரக்கல் மோதிரம், முத்திரை மோதிரம் அதுல பட்டு கவிஞன் வீட்டு முற்றத்தில் விழுந்து அப்படியே ஆடுது. ஆடுமா இல்லையா? நிழல். கவிஞன் மனைவி பார்த்துட்டா, ஓ மன்னர் நம்முடைய பாட்டை கேட்கிறார். தெரியுமா தெரியாதா? அவ கெட்டிக்காரி, பெரிய கெட்டிக்காரி. இப்ப என்ன செய்யணும்? பாட்டோட பாட்டா ரெண்டு வரி சேர்க்கணும். அது முத்திர மோதிரத்துக்கும் வரணும். இந்த பய அழுதுகிட்டே இருக்கேன், அதுக்கு தாலாட்டாவும் இருக்கணும், ராஜா பேரும் வரணும். எவ்வளவு கஷ்டம் பாருங்க. ரெண்டு வரிக்குள்ள, சும்மா 30 வரி எல்லாம் பேசப்படாது, வளவளன்னு ரெண்டு வரிக்குள்ள வரணும். அவள் கவிஞனுடைய மனைவி, அவள் தமிழுக்கு தாய், அற்புதமா பாடுறா. இப்ப என்ன பாடுனா, பாலமுதமுண்டு தமிழ் பாமாலை பாடி இந்த தாளம் புகழ வரும் சம்பந்தன் நீதானோ. இதே யாப்பு, இதே யாப்பு, யாப்பெல்லாம் மாறல, யாப்பில்லாத பாட்டுக்கு காப்பில்லை. அப்படியே பாடுறா. திக்கட்டும் புவி போற்றும் சேதுபதி ராஜேந்திரன். திக்கட்டும் புவி போற்றுதான் அவனை. அவன் இருக்கிறது இம்புட்டுண்டு சமஸ்தானா. கவிஞன் பாட ஆரம்பிச்சா எதையும் பெருசாத்தானே பாடுவான். திக்கட்டும் புவி போற்றும் சேதுபதி ராஜேந்திரன். இது வரைக்கும் தாளம் போட்டவன் நிறுத்திவிட்டான். ஐயோ நம்மளை இல்ல பாடுறா. புரியுமா புரியாதா? திக்கெட்டும் புவி போற்றும் சேதுபதி ராஜேந்திரன். எப்படி பாடுவாளோ, வயது பாடுவாளோ, வாழ்த்தி பாடுவாளோ, ஐயையோ தமிழ்ல இல்ல பாடுறா, தமிழ் என்னைக்கு நிக்குமே, சூரிய சந்திரன் உள்ள காலம் வரை தமிழ் நிக்குமே, இவ பாடுற பாட்டில என் பெயர் நிக்குமே, அது என்ன ஆக போகுதோ, இவ என்ன வைவாளா வாழ்த்துவாளா, தவிக்கிறான். அடுத்த வார்த்தை சொல்றா, திக்கெட்டும் புவி போற்றும் சேதுபதி ராஜேந்திரன் கற்கட்டு மோதிரத்தை கண்டாசைப்பட்டாயோ.
அவன் கையில போட்டிருக்கிற மோதிரத்தை பார்த்து ஆசைப்பட்டாயோ? அவனுக்கு சந்தோஷம். ஆகா, 2024 சேலத்திலே சண்முகா மருத்துவமனையிலே நடக்கக்கூடிய விழாவிலே இந்த சேதுபதியின் பெயர் நிற்கும். அதற்கு இந்த தாய் ஒரு பாடல் பாடிவிட்டாள். திக்கெட்டும் புவி போற்றும் சேதுபதி ராஜேந்திரன் கற்கட்டு மோதிரத்தை கண்டாசைப்பட்டாயோ. நான் அதுக்காக அவனை பாராட்டலை. அவன் என்ன தெரியுமா பண்ணனா, மந்திரியை கூப்பிட்டான். ஒரு ஆண் குழந்தைக்கு வைக்க வேண்டிய ஆடையெல்லாம் வச்சாச்சு. மோதிரத்தை கலட்டணும், வச்சுட்டான். மந்திரி என்ன சொல்றாரு? இது முத்திர மோதிரம் பரம்பரை, என்னைக்குமே சாமி வரம் கொடுக்கும், பூசாரி தான் தடுப்பாரு. புரியுதா? யாரு விட்டாலும் மந்திரி விட மாட்டாரு. அன்னைக்கும் அப்படித்தான், இன்னைக்கும் அப்படித்தான். தடுக்கிறாரு. முத்திர மோதிரமா போய்யா, என் பேரு போயிடும், என் அரண்மனை போயிடும், ஆனால் தமிழ் வாழும் காலம் வரை இந்த பாட்டினாலே என் பெயர் வாழும். முத்திர மோதிரத்தவை. அதுக்காக அவனை நான் பாராட்டல. ஒரு வார்த்தை சொன்னான். கவிஞன் மனைவியின் இரண்டடி பாடலுக்கு என்னுடைய பரிசு இல்லை. கவிஞன் மனைவியின் இரண்டடி பாடலுக்கு என்னுடைய அன்பளிப்பு இல்லை. அப்படியெல்லாம் சொன்ன அவனை இங்க பேச மாட்டேன். கவிஞன் மனைவியின் இரண்டடி பாடலுக்கு என்னுடைய காணிக்கை. காணிக்கைன்னு எங்க சாமி சொல்றான்? கடவுளுக்கு. தமிழ் கடவுள், தமிழ் வாழும் காலம் வரை என் பெயர் வாழும். இதுதான் சார் செஞ்சொற் கவி இன்பம். நான் ஒரு 4-5 நிகழ்ச்சி தான் பெருசா பேச நினைச்சேன், அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. நம்மெல்லாம் 3 மணி நேரம் பேசுற கட்டேன். விவேகானந்த சாமி கதையை முடிச்சிருவோமா? சாமி அங்க பிடிக்கிறாரு, அதை மறந்துட்டு ஏன் நான் அது போதும்னு நினைச்சேன். விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போயிட்டாரு. அங்க போனா எப்ப போனார் தெரியுமா? ஏப்ரல் மாசம் போயிட்டாரு. ஏப்ரல் மாசம் போனா சிகாகோவில் மகாநாடு ஒத்தி வைக்கப்பட்டு விட்டது. 6 மாசம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. சன்னியாசி ஒண்ணும் கிடையாது, உடுத்திருக்க தவிர வேற கிடையாது. ஒரு வீட்டு வாசப்படி போய் உட்கார்ந்து இருக்கார், ரொம்ப கவலையா. கடவுள் பார்த்துக்குவார், பரிவராஜக சந்நியாசம், கடவுள் பார்த்துக்குவார். அந்த வீட்டு கதவு திறக்கப்பட்டது. ஒரு பெண் வெளியில வந்தாள். சுவாமி நீங்க யார்? அந்த வீட்டுல இப்படியெல்லாம் வாசப்படில உட்கார்ற பழக்கம் இல்லை. யாரா? யாரோ புதாளு. சாமி சொன்னார் கதையை. அப்படியா? சாமியை ஒரு பார்வை பார்த்தா முகம் பிரகாசமா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கு. சாமி உள்ள வாங்க, உட்கார வச்சாச்சு. பக்கத்து வீடு அடுத்த வீடு. சாமி ஆங்கிலத்தில் சக்க போடு போடுறாரு.
வெள்ளைக்காரன் கூட அப்படி பேச மாட்டேன். அந்த மாதிரி ஆங்கிலம் மனதிறந்த வெள்ளமா வருது. எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இந்தியாவிலிருந்து வந்த சன்னியாசி 30 வயசு கம்பீரமா இருக்கார், இந்த போடு போடுறார். சாமி 6 மாசம் இங்கே தானே இருங்க, எங்களுக்கு ஞானம் கொடுங்கோ. யார? 30 வயசு சன்னியாசி நரேந்திரன். 6 மாசம் ஆச்சு. சிகாகோ என்னைக்கு? செப்டம்பர் மாசம் 11ஆம் தேதி. அது என்னமோ இந்த அமெரிக்காக்காரனுக்கும் செப்டம்பர் 11க்கும் அப்படி ஒரு ராசி. நான் என்ன பண்றது? அன்னைக்கு செப்டம்பர் 11, 1893 செப்டம்பர் 11. சாமியை பேச கூப்பிடுறாங்க. காலையில நான் அப்புறம் பேசுறேன், பயமா இருக்கு. 12 மணி அப்புறம் பேசுறேன். மத்தியானம் 2 மணி பேசணும். எந்திரிக்கிறாரு, கை காலெல்லாம் ஆடுது. 7000 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவ்வளவு பேரும் பெரிய அறிஞர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், ஜுராஷ்டிரர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பௌத்தர்கள், சமணர்கள், ஹிந்து சாமி ஒரு ஆளுத்தான். அப்படி பார்க்கிறார், ஒரு மாதிரியா இருக்கு. எதிர்த்தாப்புல பகவான் ராமகிருஷ்ணர் காட்சி அளிக்கிறார். கவலைப்படாதேன், போ, நான் மூலமூர்த்தி, நீ உற்சவ மூர்த்தி, போ. மூலமூர்த்தி அசையப்படாது, உற்சவ மூர்த்தி அசையாம இருக்கப்படாது. உலகெங்கும் இந்து மதத்தின் பெருமையை நிலைநாட்ட அவதாரம் எடுத்தவன் நீ அர்த்தம். எந்திரிச்சாரா? யானை பலம் வந்துருச்சு. அப்படியே நிமிர்ந்தார். எத்தனை ஆயிரம் பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க? 7000 பேர். ஒரு பார்வை பார்த்தார், 7 வார்த்தை சொன்னார். 7000 பேரும் எந்திரிச்சு நின்னு கையை தட்டினான். வெறும் 7 வார்த்தை. என்ன? My dear sisters and brothers of America, என் அன்புக்குரிய அமெரிக்க சகோதரிகளே சகோதரர்களே. ஏன் சார் தட்டுனா? அன்னி பெசன்ட் அம்மையார், ஹோம் ரூல் மூவ்மெண்ட் அம்மா சொல்றாங்க, இதுவரைக்கும் பேசின அத்தனை பேரும் சீமான்களே சீமாட்டிகளே, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென் அப்படித்தான் பேசுறாங்க. இந்த 30 வயசு சன்னியாசி இந்து மதத்தின் சார்பா வந்தவர் நம்மளை எல்லாம் அக்கா தங்கச்சி ஆக்கி அண்ணன் தம்பியாக்கி சகோதரர்களே சகோதரிகளேங்கிறார். உலக மக்களை எல்லாம் அண்ணனாகவும் தம்பியாகவும் தங்கையாகவும் அக்காவாகவும் நினைக்கக்கூடிய ஒரே மதம் இந்து மதம் என்பதை இந்த சாமி நிலைநாட்டி விட்டார். 7000 பேரும் கையை தட்டுனாங்க. இந்த 7 வரி இருக்கே, அதுவே ஒரு கவிதையின். புரியுதா? இன்னொன்னு சொல்றேன். இன்னைக்கு யாரு man of the match? Swami Vivekanandar. நான் சிக்காகோ போனேன் டாக்டர், போனா இந்த இடத்துக்கு போகணும்னு கேட்டுட்டேன். நான் சொற்பொழிவெல்லாம் பண்றேன், நீ எனக்கு ஒன்னே ஒன்னு செய்யி. என்ன? விவேகானந்தர் பேசின இடத்துக்கு நான் போகணும். கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கதான் சாமி பேசினார். அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்தேன், சந்தோஷமா இருந்துச்சு. அவர் படம் போட்டிருக்காங்க.
அவருடைய வாக்கியம் எழுதி போட்டிருக்காங்க. வேடிக்கை என்ன தெரியுமா? வெளியில வர்றேன், அந்த தெருவுக்கு பேர் என்ன தெரியுமா? விவேகானந்தா ஸ்ட்ரீட். அமெரிக்காவிலே சிகாகோவிலே அந்த தெருவுக்கு பேரு விவேகானந்தா ஸ்ட்ரீட். எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு விஷயம் சொல்லிட்டு அடுத்ததுக்குள்ள வேகமா ஓடுறேன். எல்லாரும் பார்க்கறாங்க, சாமி தான் அன்னைக்கு பெரிய ஆளு. ஒரு அமெரிக்க பொண்ணு கெட்டிக்காரி, சாமியை பார்த்தா அழகா இருக்காரு, அறிவாளியா இருக்காரு. இந்த அழகும் அறிவும் அநேகமா சேராது. பெர்னாட் ஷா கன்றாவியா இருப்பாரு, பேர் அழகர். அழகில்ல, அறிவு ரொம்ப. ஒரு பொண்ணு, அவ ரொம்ப அழகி, அறிவே கிடையாது, மக்கு. அவ வந்துட்டா பெர்னாட் ஷாட்ட. பெர்னாட் ஷா என்ன, நான் உலகத்திலேயே பேரழகி, நீங்கள் உலகத்திலேயே பேரறிஞர், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க அறிவுக்கும் என்னுடைய அழகுக்கும் ஒரு பிள்ளை பிறந்தா எப்படி இருக்கும்? நம்மளா இருந்தா தேங்க்யூன்னு இருப்போம். அவள் வெள்ளைக்காரியில கூப்பிடுறா, விட்டுடலாமா? பெர்னாட் ஷா என்ன தெரியுமா சொன்னாரு? என்னுடைய அறிவுக்கும் உன்னுடைய அழகுக்கும் குழந்தை பிறந்தால் நன்றாகத்தான் இருக்கும், ஆனால் உன்னுடைய அறிவுக்கும் என்னுடைய அழகுக்கும் ஒரு குழந்தை பிறக்குமானால் அதை பசிபிக் சமுத்திரத்தில் போடலாமா, அட்லாண்டிக் சமுத்திரத்தில் போடலாமா? அப்படியும் பிறக்கலாம் இல்ல. இருங்க. இப்போ இந்த அமெரிக்க பொண்ணு யாரை பார்த்தா? சுவாமிஜியை பார்த்துட்டா. கிட்டக்க வர்றா. I love யூன்னு சொல்லணும், அசிங்கமா இருக்கு. ஒரு பொண்ணு அப்படியெல்லாம் சொல்லுவாளா? இப்பவே சொல்ல மாட்டா, அப்ப சொல்லுவாளோ? யோசிக்கிறா. கெட்டிக்காரி, மகா கெட்டிக்காரி. பக்கத்துல வந்தான். Swamiji, what do you want? I want to have a son like you. உங்களை மாதிரி ஒரு மகனை பெற்றுக்கொள்ள நான் விரும்புகிறேன். சுத்தி வளைச்சு தொட்டு விட்டான். இப்ப சாமி மாட்டிக்கிட்டாரா? சாமி என்ன பதில் சொல்ல போறார்? எல்லாரும் பார்க்கறாங்க. நம்மளா இருந்தா அமெரிக்காரிகளை கூப்பிடுறா, பின்னாலே போயிருப்போம். நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்னு போயிருப்போமா இல்லையா? இது ராமகிருஷ்ணனுடைய பிள்ளை, இந்து மதத்தை நிலைநாட்ட வந்த புண்ணியவான். கம்பீரமா பார்த்தார். என்ன கேட்ட? என்ன மாதிரி பிள்ளையா? என்ன மாதிரி என்ன? நானே உனக்கு பிள்ளை. I am your son my dear mother. அம்மா நானே உனக்கு பிள்ளை. அசந்துட்டா. என்னடா இந்த மனுஷன் இப்படி திருப்பி விட்டாரு? நானே உனக்கு, this is இந்தியான்னா என்னங்க அர்த்தம்? இந்தியாவில் மனைவியை தவிர மற்ற பெண்கள் எல்லாம் தாய்க்கு சமானம்.